வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி முப்பத்தி எட்டு. இத்தகைய மாறுதல்கள் அவசியம்தானா? ஒரு பழைய வீட்டினிலே கலன் உண்டானால் ஒவ்வொன்றாய் பழுதுகளை திருத்திக் கொள்வோம். பெருகிவிட்டால் திருத்த முடியாதவாறு பின் அதனை இடித்து புதுமுறையில் கட்டி உருமாற்றி விடுகின்றோம். அதனைப் போல உலகினிலே மனிதர்கள் வாழ்வென்னும் பூங்கா கருகி பல துறைகளிலும் பழுதாய்ப்போச்சு. காப்பதற்கு பெரும் அளவில் மாற்ற வேண்டும். ஒரு வீடு மிக மிக பழையதாகிவிட்டது. அப்போ அந்த வீட்டில் அங்கங்கே சின்ன சின்ன ரிப்பேர் இருக்குது, கிராக்ஸ் மாதிரி விரிசல்கள், பழுதுகள் இருக்குது. இதை ஒன்று ஒன்றா நம்ம திருத்திக்கிட்டே வரோம். மேற்கொண்டு திருத்த முடியாத அளவுக்கு இந்த பழுதுகள் அதிகமாகிவிட்டால் அப்போ என்ன பண்ணுவோம்? மொத்த வீட்டையும் இடித்து தள்ளிட்டு புதுசாக நம்ம கட்டிக்கொள்வோம். அதே போல தான் இன்று இந்த பூ உலகில் மனிதர்கள் வாழ்வு என்னும் பூந்தோட்டமானது சரி பண்ண முடியாத அளவுக்கு நாசமடைந்து விட்டிருக்கிறது. விஞ்ஞானத்தின் காரணமாக நாம் மருத்துவத்தில், பொருளாதாரத்தில், அரசியலில் என்று பல துறைகளிலும் முன்னேறி இருக்கிறோம். ஆனாலும் இந்த முன்னேற்றங்களையும் மீறி மனித வாழ்வின் மகிழ்ச்சி என்று பெரும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. அப்போ அதை திருத்தி மீண்டும் மனிதர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி மலர வேண்டுமானால் ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டம் அவசியம் நமக்கு தேவைப்படுகிறது. எனவே இந்த ஒரு திட்டம் மிக மிக நீண்ட நெடும் காலம் ஆராய்ந்து நான் வெளிப்படுத்தியிருக்கிற திட்டத்தை தான் நாளைக்கு அறிஞர்கள், விஞ்ஞானிகள் எல்லாரும் ஒரு குழுவாக கூடி விவாதித்து ஏற்றுக்கொள்வார்கள். அவங்க தனியாக ஒரு திட்டத்தோடு வரணும்னு நினைச்சாலுமே கூட அவர்களது பல நாட்கள் தொடர்ந்த அந்த கலந்துரையாடலுக்கு பிறகு இந்த திட்டத்தை தான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் இருக்கும். அப்போ நாம் உடனடியாக செய்ய வேண்டியது ஒரு ஓருலக ஆட்சி வரணும். அதன் பிறகுதான் நம்ம ஒன்றொன்றா அந்த ஓருலக ஆட்சியின் கீழ் குழந்தை வளர்ப்பு, பொருளாதார சமத்துவம், ஆன்மீக முன்னேற்றம், இதையெல்லாம் வந்து ஒரே சமயத்தில் நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொண்டு வரணும். ஒன்றன் பின் ஒன்றாக என்று இல்லாமல் ஒரே நேரத்தில் இதையெல்லாம் ஏன்னா இது இன்டர்லிங்க்டு இல்லைங்களா, ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதால் சைமல்டேனியஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரே சமயத்தில் வந்து நம்ம இதை அத்தனையையும் செயலுக்கு கொண்டு வரணும். இப்போ மனிதகுலத்திற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய கேள்வி நிற்குது. ஒன்று, இந்த புரட்சிகரமான திட்டத்தை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அல்லது ஒரு கம்ப்ளீட் டிசாஸ்டர், மனிதகுல வாழ்வின் நாசத்தை வந்து இத்தனை காலமாக உருவான இந்த இயற்கை எழில்கள், மனிதகுல வாழ்வு, இவையெல்லாம் நம்ம கண் முன்பே நாசமாவதை பார்க்க தயாராக இருக்கிறோமா? இந்த ரெண்டுல ஒன்றை நம்ம தேர்ந்தெடுக்கணும். புத்திசாலிகளாக இருந்தால் முன்னேற்றத்திற்கான பாதையை தேர்ந்தெடுப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.